Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு அருமையான மசால் வடை தாங்க. ஹெல்த்தியான வடையும் கூட. இந்த மசால் வடை பார்த்திங்கன்னா 3 வகையான பருப்பை சேர்த்து தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த mupparuppu vadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வடை செய்கிறதுக்கு பருப்பு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். 1/4 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூணுத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். பருப்பு நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறணும். நல்லா ஊறட்டும். அதுக்கு மேலேயும் ஊற வச்சிடாதீங்க. ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சோம்னா போதும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள் எல்லா பருப்புமே. இப்போ இதை நம்ம தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்குவோம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ஒரு வடிகட்டி ஒரு 10 நிமிஷம் இப்படியே வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா வடிஞ்சிடும். தண்ணி இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம மாவு அரைக்கும் போது கொல கொழப்பாக வரும், உளுந்து சேர்த்துருக்கிறதுனால. அதனால் தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்துக்குங்க. நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க பருப்பை. நம்ம வடை செய்யும் போது அதில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம பருப்பு சேர்த்து அரைக்கணும் வடைக்கு. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். இதிலே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 3 காஞ்ச மிளகாய் இதையும் நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். மிளகாலாம் எதுக்கு உடச்சி போடுறேன் அப்படின்னாக்கா நல்லா அரைப்பட்டு வரும். பருப்பு சட்னா நமக்கு அரைப்பட்டுரும், மிளகா அரைப்பட லேட் ஆகும். இது போல் நம்ம உடச்சிட்டு போட்டோம் அப்படின்னாக்கா ரெண்டும் நல்லா ஒத்தாப்பில் அரைப்பட்டு வரும். இதிலே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க பருப்பை இதில் தண்ணியெலாம் வடிச்சிட்டு சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்து இதை பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. ஒன்றும் பாதியமாக இருக்கணும். ரொம்ப முழுசாக நைஸாக அரைச்சிடக்கூடாது. பருப்புமே பாருங்கள் அங்கங்கே முழுசாக இருக்குது, ஒன்றும் பாதியமாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வடை நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக கிடைக்கும். இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நறுக்குன பொடுசாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதிலே புதினா இலையும் ஒரு 10லேருந்து ஒரு 15 புதினா இலை பொடுசாக கட் பண்ணதை அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதிலே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பையும் இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒத்தாப்பில் ஒன்று கலந்து எடுத்துக்குவோம். நல்லா ஒத்தாப்பில் ஒன்று கலந்து எடுத்துக்குங்க. நம்ம மசால் வடை எப்படி செய்கிறோமோ அதே போல் தான் நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வடை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வடை செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கையை தண்ணியில் நனைச்சிக்குங்க. தண்ணி வச்சு லைட்டாக கையை இது போல் தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன லெமன் சைஸு ஒரு உருண்டை எடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டிக்குங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டினதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். நல்லா வடை பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசாக வரணும். நல்லா உள்ளங்கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி இந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டி எடுத்துக்குங்க. மெல்லிசாக தட்டி எடுக்கும் போது தான் வடை நல்லா சீக்கிரமாகவும் வெந்து வரும், நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ இதே போல் வடையை தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. வடை போட்ட உடனே திருப்பி போட வேணாம், கொஞ்சம் வேக விட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு தான் நம்ம வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் வடை நல்லா உள்ளேயும் வெந்து வெளியிலையும் வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஃபுல்லாகவே இந்த வடையை பார்த்திங்கன்னா அடுப்பு தீயை குறைச்சி வச்சு தான் நம்ம வேக வச்சு எடுக்கணும். இப்போ வடை பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்குவோம். இதே போல் தான் மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுக்கணும். தட்டி எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க பருப்போட அளவு பார்த்திங்கன்னா 3 பருப்பும் சேர்த்து 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 வடை கிட்ட கிடச்சிருக்கு. ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து அந்த பருப்பை நல்லா தண்ணிலாம் வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா வடை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு. அந்த ஒரு பக்குவத்தை சரியாக பண்ணிவிடுங்க. நான் சொன்னது போல் சொன்ன அளவுகளோடு இந்த மசால் வடையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.